Hello everyone, welcome to Nila Kutty Channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு வித்தியாசமான vlog தான் பார்க்க போகிறோங்க. காலையில் வீட்டில் வேலையெல்லாம் செஞ்சுட்டு குட்டீஸ் எல்லாம் வந்து ஸ்கூல் தாட்டி விட்டுட்டு ஹஸ்பண்டையும் ஆஃபீஸ் தாட்டி விட்டுட்டு ஈரோடு வந்து போக வேண்டிய வேலை இருந்தது. ஈரோடு போகலாம் அப்படின்ட்டு நான் ஆஃபீஸ் பொண்ணு ரெண்டு பேரும் கிளம்பி வந்தோம். நம்ம வீட்டுக்கும் ஈரோடு போகிறதுக்கும் நடுவில் தான் அம்மா வீடு வந்து இருக்குது. சரி, அப்படியே போய் மகத்குட்டியை பார்த்துட்டு போகலாம் அப்படிங்கிறதுக்காக மகத்குட்டியை பார்க்க வந்தோம். வந்ததையுமே Haritha வந்து பார்த்திங்கன்னா எனக்கு கொஞ்சம் வீடு க்ளீன் பண்ணுற வேலையெல்லாம் இருக்குது, அதனால் நான் வேலை செய்யணும், இவன் இருந்தானா என்னை டிஸ்டர்ப் பண்ணுவான், இவனையும் நீங்கள் தூக்கிட்டு ஈரோடு கிளம்புங்க அப்படின்னு சொன்னால். இது நாள் வரைக்கும் ஈரோடெல்லாம் இவனை தூக்கிட்டு போனதே கிடையாது. அதுவும் தனியாக வந்து தூக்கிட்டு போனதே கிடையாது. எங்கள் வீட்டில் இருக்கும்போதெல்லாம் தனியாக வச்சுருப்போம். Haritha எங்கேயாவது போகிறேன்னா வச்சுருப்போம், அம்மா வீட்லேயுமே வச்சுருப்போம். ஆனால் நான் இது வரைக்கும் தனியாக மகத்குட்டியை வச்சுருந்ததே கிடையாது. ஏண்டி அவன் இருப்பானோ என்னமோ தெரியலை, அழுவானோ என்னமோ அப்படின்னு நானும் சொன்னேன். அழுதானா சமாளிங்க, அத்தைனா இது கூட சமாளிக்க மாட்டீங்களா, அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீங்கள் எடுத்துகிட்டு போங்க, எனக்கு வீட்டில் வேலை கிடக்குது அப்படின்னு சொன்னால். சரி ஓகே, எடுத்துகிட்டு போய் ஒரு நாளைக்கு வச்சு தான் பார்ப்போமே அப்படின்ட்டு நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஈரோடு மகத்குட்டியை தூக்கிட்டு வந்துட்டோம். மணி இப்போ ஒரு 11 மணி போல் இருக்கும். சாயந்தரம் 6:30க்கு தான் கொண்டு போய் விட்டேன். இன்றைக்கி ஃபுல் டே வந்து பார்த்திங்கன்னா அவனோட தான் இருந்தோம். மகேஷ் பேக்கேஜிங் வந்துட்டு கொஞ்சம் பேக்கிங்க்கு தேவையான பொருளெல்லாம் வாங்கணுங்கிறதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். கையை காட்டி காட்டி காமிச்சான். என்னத்தை காமிக்கிறான்னு தெரியலையேன்னு பார்த்தா அங்கே வந்து பார்த்திங்கன்னா கலர் கலராக இந்த சுற்றுற பொம்மை, கலர் கலராக பொம்மையை பார்த்தங்காட்டி கையை காட்டி காட்டி காமிக்கிறானுங்க. எனக்கு ஷாக் ஆகிடுச்சு. ஓ, இதெல்லாம் தெரியுதா சாருக்கு அப்படின்ட்டு. பேச இன்னும் தெரியலை. அழுகும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா அம்மா அம்மா அப்படின்னு அழுகிறான். அந்த அளவுக்கு தான் வந்திருக்காரு. ஆனால் ஏதோ இதுங்காட்டி புரிஞ்சுக்கிட்டு அதை வந்து வேணும்னு கேட்குறான். இந்த பொம்மையை எடுத்து கொடுத்ததே ஃபஸ்ட்டு வாங்குறதுக்கு பயம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே தொட்டு தொட்டு பார்த்துட்டு சார் வந்து வாங்கிக்கிட்டாரு. ஃபுல் டே இன்னைக்கு என் கூடயே தான் இருந்தான். அவ்வளோ ஒரு ஜாலியாக இருந்தது எனக்குமே. அந்த சுத்துற பொம்மையை தொட்டு தொட்டு பார்க்கறது, கையை விட்டால் அது சுற்றுது, ஒரே சிரிப்பு வருது, மறுபடியும் தொட்டு பார்க்கறது, தொட்டால் அது நின்றுக்குதாம்மா. அப்படியே சித்த நேரம் விளையாண்டுக்கிட்டே இருந்தான். இப்போ வந்து நல்லா சரசர சர சர சரன்னு எல்லா ரூமுக்கும் தவுந்து தவுந்து போகிறாரு. ஸ்டெப்ஸ்ல எல்லாம் மேலே ஏறுறான், கீழே அவன் பாட்டுக்கு இறங்குறான், வாசப்படி விட்டு இறங்கிடுறான். அந்த அளவுக்கு வந்துட்டான். அப்புறம் சோஃபா பிடிச்சி எந்திரிச்சு நிற்கிறான், எந்திரிச்சு நடக்கிறான், எதையாவது பிடிச்சிக்கிட்டு நிற்கிறான். அந்த அளவுக்கு தான் வந்தான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பிடிச்சிக்கிட்டு நிற்காம தன்னைப்பால எந்திரிச்சு நிற்கிற அளவுக்கு வந்திருக்கிறான். சரி, இப்போ வந்து நடக்கிற ஸ்டேஜ் வந்து வந்துருச்சு. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கீ கீன்னு கத்தும் இல்லைங்களா செருப்பு, அந்த செருப்பு போட்டு விட்டால் இவன் எந்த இடத்துல இருக்கிறான், ஏதாவது ஒரு ரூம்குள்ளே போய் இருந்தானாலும் எந்த ரூமில் இருக்கிறான்னு அந்த சத்தத்தை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். அது இல்லாமல் கொஞ்சம் சத்தம் வந்து கீ கீன்னு வரும் பொழுது அவனுக்குமே வந்து நடக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். சரி, அதனால் அந்த குட்டி செப்பல் வந்து அவனுக்கு வாங்கலாம் அப்படிங்கிறதுக்காக வந்தோம். ஃபஸ்ட்டு ஒரு கடைக்கு போனோம். அந்த கடையில் குட்டீஸ்க்கான செப்பல் இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
சரி இன்னொரு கடைக்கு போகலாங்க பொழுது சாவியை நான் எடுத்து கீழே போடுறேனுங்க. கரெக்டாக அந்த இடத்துல கொண்டு போய் வச்சு போடுற பாருங்க. நான் கூட கையை பிடிச்சி தம்பி அங்கே போடக்கூடாது இங்கே மேலே போடு அப்படின்னு நான் சொல்கிறேன். அங்கெல்லாம் போட மாட்டானாம்மா. கரெக்டாக கொண்டு போய் கொண்டு போய் அந்த இடத்துல கீழேயே வைக்கிறான் பாருங்க. சரியான உஷாரு. குழந்தைங்களுக்கு வாய் பேச தெரியலனாலும் எந்த அளவுக்கு விவரம் தெரியுது பாருங்க. ஃபஸ்ட்டு ஒரு கடைக்கு போனோம் இல்லைங்களா, அங்கே செப்பல் வந்து இல்லை. சரி இங்கே கடையில் வந்து செப்பல் வந்து வாங்கலான்ட்டு வாங்கினோம். இந்த காதில் மாட்டி விட்றதை மாட்டி விட்டுட்டோம்னா பனிக்காலமாக இருக்குது இல்லைங்க, அதனால் வந்து சளியெல்லாம் பிடிக்காதுன்னு மாட்டி விட்டா அதை மாட்டிக்கவே மாட்டேன்ட்டேன். நானும் முடிஞ்ச வரைக்கும் மாட்டி விட்டு பார்த்தேன், ஹூ ஹூன்ட்டான். நாம் குட்டி குழந்தைங்கள இந்த மாதிரி கை குழந்தைங்களை வச்சு வளர்த்தும் பொழுது நமக்குமே வந்து பார்த்திங்கன்னா யாராவது வந்தாங்கன்னா அவங்கள பார்த்தா தெய்வம் மாதிரி இருக்கும். எங்கள் அம்மாலாம் வருவாங்க, எங்கள் மாமியாரெல்லாம் வருவாங்க. வரும்பொழுது அப்பா தெய்வத்தை பார்த்த மாதிரி இருக்கும். சித்த நேரம் அந்த குழந்தைய பிடிங்க, என் கையை விட்டு வச்சுருங்க, கொஞ்சம் நேரம் நீங்கள் வச்சுருங்க, நான் கொஞ்சம் நேரம் ஃப்ரீயாக இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். அந்த மாதிரி தான் Haritha வும் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி என்ன பண்ணுவீங்களோ தெரியாது, நீங்கள் எடுத்துகிட்டு போங்க, நான் இன்றைக்கி ஃப்ரீயாக இருக்கணும், வீட்டு வேலையும் கிடக்குது அப்படின்னு சொல்லி தாட்டி விட்டுட்டா. சரி ஓகேன்ட்டு அப்படியே வந்தாச்சு. வந்து இந்த இதைத்தான் ரொம்ப நேரமாக போட்டு விட்றேன், பனிக்காலமாக இருக்குது, போட்டுக்கிட்டானா கம்முன்னு இருப்பான்னு பார்த்தா போட்டுக்கவே மாட்டேங்கிறான். செருப்பு கடையிலையும் சரி இறங்கி தவுறு தவுறுன்னு தவுந்துக்கிட்டு இருக்கிறாரு. கடைசியில் அந்த கீ கீன்னு கத்துற செருப்பு வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி சின்னதாக வாங்கி கொடுத்தாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா பத்தல, கொஞ்சம் பெருசாக தான் வேணும், அதை வந்து போட்டு விடலான்னு விட்டாச்சுங்க. பாருங்களேன், அதை தலையில் வைக்க போகும்பொழுதே தெரிஞ்சுக்கிறான், அதை வைக்க வர்றா, நம்ம வந்து வைக்க வேண்டாம் அப்படின்னு. எத்தனை முறை வச்சாலும் அதை எடுத்து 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 கொடுக்குறான். நம்ம குழந்தைங்களோட அதாவது நம்ம பெத்த குழந்தைங்களோட சன்சி சுகஸ்தி கூட இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு விதமான அனுபவம். என் தங்கச்சி குழந்தைங்களோட பெரியம்மான்னு சொல்லி இருக்கிறது அது ஒரு விதமான அனுபவம். ஆனால் இந்த ரெண்டை கம்பேர் பண்ணும்போது மூணாவது அனுபவம் இந்த அத்தையாக இருக்கிறோம் பார்த்தீங்களா, அது ரொம்ப நல்லா இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். என் குழந்தைங்களையும் நான் அடிப்பேன், என் தங்கச்சி குழந்தைங்களையும் நான் அடிப்பேன். பெரியம்மான்னு எல்லாம் அடிக்காம எல்லாம் இருந்ததெல்லாம் கிடையாது. ஆனால் தம்பி குழந்தை பிறந்தவ குழந்தைங்க வந்து அந்த அளவுக்கு ஒன்றும் இல்லை. அவ்வளோ ஒரு மனசுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷமாக இருக்கும். என் வாய்ஸ்லேயே தெரியும்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு இன்றைக்கி ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். ஆனால் சாப்பாடு தண்ணி இதெல்லாம் அவங்க அம்மா வந்து போட்டு கொடுத்துட்டான். அங்கே மகேஷ் பேக்கேஜிங் டைல்ஸ் கிணறு வைக்க போகும்பொழுதே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கடையிலேயே உட்காந்து கொஞ்சம் சாப்பாடு வந்து ஊட்டி விட்டுட்டேன். அதனால் கொஞ்சம் சார் வந்து கம்முன்னு இருந்துக்கிட்டாரு. இவன் சைஸுக்கு அந்த கீ கீன்னு கத்துற ஷூ வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கல. அதனால் அந்த அக்கா மேலே வந்து இருக்குது, போய் எடுத்துகிட்டு வரேன்னு சொன்னாங்க. சரி எடுத்துகிட்டு வாங்கன்னு விட்டாச்சு. இங்கே பாருங்கள், இப்போ வந்து இப்படி தான் பண்ணிக்கிட்டு இருக்கான். உட்காந்துருக்கான் இல்லைங்களா, அவனே வந்து அப்படியே மெதுவாக எந்திரிக்கிறான், மெதுவாக மறுபடியும் கீழே வந்து உட்காந்துக்கிறான். அப்புறம் வந்து நிற்கிறான். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு நின்னதே கிடையாது பையன். இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா நிற்கிது. புள்ளாரு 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 நிற்குமாமா அப்படின்னு சொன்னால் நிற்கிது. அப்படியே ஒரு 2 ஸ்டெப்பு தவுந்து வந்து அத்தை மேலே விழுந்துடுறது. அந்த மாதிரி 2 பேரும் விளையாண்டுக்கிட்டு இருந்தோம்.
அப்புறம் ஒரு குட் நியூஸ் வந்து சொல்லணுங்க. இந்த வீடியோவில் அம்மா அப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா 60ஆம் கல்யாணம் வந்து வச்சுருக்கிறோம். அப்பாவுக்கு 60 வயசு ஆயிடுச்சு. கல்யாணம் வந்து வைக்கிறோன்னு ரொம்ப நாளாக சொல்லிகிட்டே இருந்தோம். இப்போ 2-3 மாதமாக சொல்லிகிட்டே இருந்தோம். நிறைய பேர் கூட 60ஆம் கல்யாணம் வந்து பண்ணுங்க கௌரி, ரொம்ப நல்லது, உங்களுக்கு கிடைச்ச புண்ணியம், பண்ணுங்க அப்படின்னு எல்லாம் வந்து சொல்லியிருந்தீங்க. அம்மா அப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா 60ஆம் கல்யாணம் வச்சுருக்கோம். ஜான்வரி 25ஆம் தேதி திருக்கடையூரில் வந்து வச்சுருக்கோங்க. கல்யாணத்துக்கு தேவையான மேக்ஸிமம் ஷாப்பிங் எல்லாமே வந்து பண்ணியாச்சு. அதுக்கு வந்து கொடி வந்து பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. கல்யாணத்துக்கு மங்கிலியம் மட்டும் பண்ணுனா போதும். மாங்கல்யம் போட்டிருப்போம் இல்லைங்களா, அது மட்டும் பண்ணுனா போதும். அதுக்கப்புறம் ட்ரெஸ் எடுக்கிறது அந்த மாதிரி எல்லாமே முடிச்சாச்சு. இப்போ கோயிலுக்கு போகணும் அப்படிங்கிறதுனால தான் வந்து பார்த்திங்கன்னா Harithaவும் வந்து வீடு எல்லாமே வந்து க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கா. நாங்கள்லாம் கொஞ்சம் மேக்ஸிமம் பண்ணியாச்சு. பட் குட்டீஸை வச்சுக்கிட்டு பண்ண முடியாது இல்லைங்களா, அதனால தான் Haritha வந்து குட்டி பையனையும் இங்கே தாட்டி விட்டா. இந்த வீடியோ எடுத்த டைம் வந்து பார்த்திங்கன்னா கல்யாணத்துக்கு ஒரு 4 நாளைக்கு முன்னாடி தான் ஈரோடு வந்து போயிருந்தோம். அந்த டைமிங்கில் தான் வீடியோ வந்து எடுத்தேன். ஆனால் எடிட் பண்ணி வாய்ஸ் ஓவர் கொடுத்துக்கிட்டு இருக்கும் பொழுது கல்யாணம் வந்து நல்லபடியாக முடிஞ்சிருச்சு. கல்யாண வீடியோ எடுத்திருக்கேன். அப்படியே நான் வந்து அடுத்த வீடியோவாக போடுறேன், பாருங்கள். ஜான்வரி 25ஆம் தேதி அம்மா அப்பாவுக்கு கல்யாணம் வந்து வச்சுருந்தோம். காலையில் கல்யாணம். அந்த அன்னைக்கு நைட்டே வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் 1 மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து வந்துட்டாங்க. 10 லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து ரீச் பண்ணிட்டோம். அதுக்கான வீடியோவும் எடுத்து வச்சுருக்கேன். கிவ் அவே வந்து அனௌன்ஸ் பண்ணது, என்னென்ன கிவ் அவே வந்து பேக் பண்ணியிருக்கோன்னு வீடியோ எல்லாமே எடுத்து வச்சாச்சு. கொஞ்சம் கல்யாணத்துக்கு போனங்காட்டி வந்து பார்த்திங்கன்னா வீடியோஸ் எல்லாம் எதுவுமே எடிட் பண்ணாமல் இருந்தது. அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் வாய்ஸ் ஓவர் கொடுக்காம இருக்குது. அதனால தான் கொஞ்சம் டிலே ஆகிடுச்சு. இனி அடுத்தடுத்த வீடியோஸ் வரும். Give away winners video, give away pack பண்ணது, அப்பா அம்மாவோட 60ஆம் கல்யாணம்னு எல்லாமே வருங்க, பாருங்கள். ஷூ வந்து கொஞ்சம் டைட்டாக போட முடியல. டைட்டாக போடணுங்கிறதுக்காக அந்த கடைக்கார பொண்ணே போட்டு விட்டாங்க. போட்டு அவங்கள அடிக்கிறான் பாருங்க. அடிக்கும்போது அவங்களும் சிரிக்கிறாங்களா, சிரிக்கங்காட்டி அவனுக்கு ரொம்ப ஜாலியாக போச்சு. நல்லா அடிச்சடிச்சு விளையாண்டுக்கிட்டு இருக்கிறதுக்கு. யார் கூட தான் இருக்கணும், எங்கள் அத்தை கூட தான் இருப்பேன், எங்கள் அம்மா கூட தான் இருப்பேங்கிறதெல்லாம் கிடையாதுங்க. மகத்குட்டி யார்கிட்டயா இருந்தாலும் எடுத்தால் வந்துடுவான். அவன் பாட்டுக்கு சித்த நேரம் விளையாண்டுக்கிட்டு இருப்பான். ஆனால் கொஞ்சம் நேரத்துக்கு ஒருக்கா வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அம்மாவை மட்டும் தேடுவான். ஏன்னா அவங்க அம்மா வந்து ஃபீட் பண்ணுறங்காட்டி அம்மா வேணும்னு தேடுவான். மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா எல்லார் கூடயுமே அட்டாச் ஆகி நின்றுப்பான். ஷூ வந்து புதுசாக போடுறங்காட்டி அவனால் போட்டிருக்கவே முடியல. நின்று சாமி நின்றுட்டு அப்படியே நட நட நானும் சொல்கிறேன், போட்டுக்கவே பிடிக்கல. அதை எடுத்துட்டா போதும் அப்படிங்கிற மாதிரியே கீழே குனிஞ்சு குனிஞ்சு காலை எடுத்துக்கிட்டே இருந்தான். எடுக்க வேண்டாம் சாமி, அப்படியே நின்றுங்காட்டி அப்படியே லைட்டாக பழக்கங்காட்டி பழக்கம் பழகிட்டு இருக்கிறாரு. இங்கே பாருங்க, அப்படியே நின்றுக்கிட்டான். இப்போ வந்து தம்பிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1 வயசு 6 மாதம் ஆகுது. சார் இப்போ தான் அப்படியே மெதுவாக நிற்கிறாரு. அத்தைட்டவா அத்தைட்டவா அப்படின்னா போதும், அப்படியே மெதுவாக ரெண்டு நட வந்து நடக்கிறான். அதோட வந்து விழுந்துடுறான். எப்படின்னு ஒரு வருஷம் ஒரு மாதம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து நடந்து பழகிடுவான்னு நினைக்கிறேன். எப்படியும் அவனுக்கு வந்து பார்த்திங்கன்னா செப்பல் வந்து வாங்கியாச்சு. அப்புறம் அம்மா அப்பாவுக்கு வந்து புது செப்பல் வந்து கல்யாணத்துக்கு வந்து வாங்கலை, அப்படியே அவங்களுக்கும் வந்து வாங்கிக்கலாம் அப்படிங்கிறதுக்காகத்தான் வந்தோம். அப்படியே குட்டி பையனுக்கும் சேர்ந்து செப்பல் வந்து எடுத்தாச்சு.
செப்பல் எடுத்துகிட்டு எங்கே வந்தோம்னா, நம்ம ஆஃபீஸ் ரூமில் ரேக் வந்து வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அந்த ரேக் வந்து ஒரு 6 ரேக் வந்து ஆல்ரெடி இருக்குது. ஆனாலும் ப்ராடக்ட் எல்லாம் வைக்கிறதுக்கு ரேக் வந்து பார்த்திங்கன்னா பத்தலை. சரி, அதே கடையில் வந்து இன்னொரு 2 ரேக் வந்து ஆர்டர் கொடுத்துட்டு போயிடலாம் அப்படிங்கிறதுக்காக வந்தோம். அங்கேயே ரெடிமேடாக செஞ்சு வச்சுருந்தாங்க. அப்புறம் வந்து பார்த்துட்டு அண்ணா முன்னையே வாங்கணும் ஞாபகம் இருக்கான்னு கேட்டோம். எல்லாம் இருக்குதுங்கான்னு சொன்னாங்க. சரி, உங்களுக்கு எது வேணும்னு பார்த்து செலக்ட் பண்ணுங்கள், செலக்ட் பண்ணிட்டு வச்சுட்டு போங்க, அட்வான்ஸ் பே பண்ணதையும் அப்புறம் நாங்கள் அனுப்பிச்சி விட்டுறோம் அப்படின்னு சொன்னாங்க. ஈரோடு வந்தாவே எப்பவுமே சொல்கிற மாதிரி தான், ஒரு வேலையெல்லாம் வச்சுக்கிட்டு வரதில்லை, ஒரு 4-5 வேலைகள் வந்து வச்சுக்கிட்டு வந்தேன். ஒரு ஒரு வேலையை அப்படியே கம்ப்ளீட் பண்ணிவிட்டு சாரையும் தூக்கிட்டு எல்லா இடமும் சுற்றிக்கிட்டு இருந்தேன். இதே கடைக்கு வந்து பார்த்திங்கன்னா நான், லோகுசிஸ், அஸ்வின் 3 பேரும் வந்து ஒரு 6, 7, 8 மாதத்துக்கு முன்னாடி வந்து வந்தோம். வந்துட்டு ஒரு 2 ரேக் வந்து ஃபஸ்ட்டு கம்பெனிக்கு வாங்கினோம். அப்புறம் ஒரு 2 ரேக் வாங்கினோம். அப்புறம் ஒரு 2 ரேக் வந்து வாங்கினோம். இப்போ வந்து 6 ரேக் வந்து இருக்குது. 6 ரேக்லேயும் வந்து பார்த்திங்கன்னா ப்ராடக்ட்ஸ் ஃபுல்லாக இருக்குது. இப்போ வந்து வைக்கிறதுக்கு இடம் பத்தலை அப்படின்ட்டு பிள்ளைங்க அக்கா புதுசாக 2 ரேக் வாங்கி கொடுத்துருங்கக்கா, இடம் பத்தலை அப்படின்ட்டாங்க. சரின்ட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 ரேக் வந்து வாங்குறதுக்கு வந்திருக்கோம். எந்த ரேக் வந்து வேணும்னு செலக்ட் பண்ணிவிட்டு அதில் நம்மளோட பேர் வந்து எழுதி வச்சுட்டு போயிட்டோம்னா அப்புறம் ஆட்டோ அனுப்பிச்சி விட்டோம்னா இவங்க வந்து ஏற்றி விட்டுருவாங்க. இந்த ரேக் வந்து பார்த்திங்கன்னா 6 6 12 கம்பார்ட்மெண்ட் மாதிரி இருக்கும். இந்த மளிகை கடையிலெல்லாம் வைக்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ரேக்கு. ஒரே ரேக்கில் வந்து பார்த்திங்கன்னா 6 6 12 இருக்கும். 2 ரேக்கில் மொத்தம் 24 கம்பார்ட்மெண்ட் மாதிரி இருக்கும். அதுதான் வந்து இப்போ வந்து 2 ரேக் வந்து வாங்கிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக வந்தோம். ஒரு ரேக்கோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா 6000 ரூபா. 2 ரேக்கோடது 12,000 ரூபா. குவாலிட்டி இப்போ வரைக்குமே நல்லாயிருக்கு. நான் ஒரு 8 மாதமாக எங்கள் ஆஃபீஸில் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது வரைக்கும் உடையிறதோ அந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையுமே வரல. வெயிட்டுமே நல்லாவே வந்து வச்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ வரைக்குமே குவாலிட்டி வந்து நல்லாயிருக்கு. இந்த இடம் எங்கேன்னா ஈரோட்டில் கருங்கல் பாளையத்தில் அந்த வே பிரிட்ஜுக்கும் பக்கத்துலேயே இந்த இது வந்து பார்த்திங்கன்னா இந்த கடை வந்து இருக்கும். நான் முன்னாடி போட்ட வீடியோவில் டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்லியிருப்பேன். சரி, எங்களுக்கு தேவையான 2 ரேக் வந்து செலக்ட் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம பேரையும் எழுதி வச்சுட்டு கிளம்பியாச்சு. அம்மா அப்பாவுக்கு ட்ரெஸ் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து எடுத்துட்டேன் கல்யாணத்துக்கு. அவங்க அம்மா அப்பாவுக்கு எடுக்கும் பொழுதே வந்து பார்த்திங்கன்னா மகத் குட்டிக்கும் அந்த ஒட்டிக்கோ கட்டிக்கோ பட்டு வேட்டி சட்டை இருக்கும் பார்த்தீங்களா, அதுவும் வந்து எடுத்தாச்சு. அப்புறம் என் ஹஸ்பண்ட் தான் சொன்னார், உங்கள் அம்மா அப்பாவுக்கெல்லாம் எடுத்த, உன் பிறந்தவன் பையனுக்கெல்லாம் ஒட்டிக்கோ கட்டிக்கோ வேட்டி எடுத்து கொடுத்த, எனக்கு பட்டு வேட்டி எடுத்தியாடி கல்யாணத்துக்கு அப்படின்னு கேட்டார். அச்சுச்சோ, என்னடா இந்த மனுஷன் இப்படி கேட்க ஆரம்பிச்சிட்டாரே அப்படின்னு யோசிச்சா அவருக்கு எடுக்கவே இல்லைங்க. எனக்கே ரொம்ப ஷாக் ஆகிடுச்சு. சரி இருங்க, ஈரோடு போகிறேன்ல போயிட்டு அப்படியே எடுத்துகிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த அம்பானி கல்யாணத்தில் வந்து ஜோதிகா வந்து ஒரு சாரீ வியர் பண்ணியிருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த சாரீ தான் வந்து அம்மா அப்பா 60வது கல்யாணத்துக்கு வந்து எடுத்து வச்சேன்.
சரி, அவருக்கும் அதே சாரிக்கு மேட்சாக ஒரு பட்டு வேட்டி சட்டை வந்து வாங்கிடலாம் அப்படிங்கிறதுக்காக அப்படியே ஈரோடு கடைக்கு வந்து வந்தாச்சு. எனக்கு அவர் அப்படி கேட்பாருன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. நான் நார்மலான ஃபேண்ட் ஷர்ட் தானே போடுவார் அப்படின்னு நினச்சேன். சரி, எல்லாரும் பட்டு வேட்டி சட்டை கட்டுறங்காட்டி எனக்கும் பட்டு வேட்டி சட்டை வேணும்னு கேட்டார். சரி ஓகேன்ட்டு அவருக்கும் வாங்க வந்தாச்சு. அப்பா இப்போ டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2:30 3 மணி போல் இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 7-8 கரைகள் ஏறி இறங்கியாச்சு. சாருக்கு தூக்கமும் வரல, ஒன்றும் வரல. வீட்டியாக இருந்தால் இந்நேரம் நல்லா படுத்து தூங்கிட்டு இருந்திருப்பான். தூங்கவும் இல்லை, ஒன்றும் இல்லை, நல்லா ஜாலியாக அத்தை கூட சேர்ந்து சுற்றிக்கிட்டு இருக்கிறாரு. நான் அப்போ தான் அவங்ககிட்ட சொன்னேன், ஏன்டா இவ்வளோ ஜாலியாக என்ஜாய் பண்ணுறியே, உங்கள் அம்மா ஒரு நாளைக்கு தாட்டி விட்டதோட கம்முன்னு விடுவாளா? இனி நான் ஈரோடு போகிறேன்னு வந்தாலே இந்தாங்க உங்கள் மருமகனை எடுத்துகிட்டு போங்கன்னு தாட்டி விட்டுருவாளேடா, இனி எப்போ ஈரோடு வந்தாலும் உன்னையும் தூக்கிட்டு தாண்டா வரணும் அப்படின்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டு இருந்தோம். ஆனால் கம்முன்னு இருந்துக்கிட்டானுங்க, பொட்டாட்டம் இருந்துக்குச்சு. அங்கே துணிக்கடையில் இந்த பொம்மைக்கு துணி போட்டு வச்சுருந்தாங்களா, அதை போய் ஒரு குழந்தைன்னு நினச்சிக்கிட்டு போய் அதை எடுத்துக்கிட்டு அதை விளையாடுறதுக்கு எடுத்துக்கிட்டே இருக்கிறானுங்க. சாரி எடுத்தாச்சு, ஹஸ்பண்ட்க்கு வேட்டி சட்டை எடுத்தாச்சு, அப்பாவுக்கு செப்பல் வாங்கியாச்சு, எல்லா வேலையும் முடிச்சாச்சு. இனி அடுத்து என்னங்க, நகை செட்டு தானே, அப்படியே நகை செட் வந்து எடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக வந்துட்டேன். இந்த சாரிக்கு வந்து பேர் பண்ணிக்கிற மாதிரி எனக்கு வந்து ஒரு செட்டு வேணும்டா அப்படின்னு சொன்னேன். செட்டு வந்து பார்த்தீங்கன்னா எங்கே எடுக்க வந்திருக்கோம்னா மகி ஃபேஷனில் தான் வந்து எடுக்க வந்திருக்கோம். ஈரோட்டில் பார்க் ரோட்டில் அந்த ஆர்டி தங்க மாளிகையெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த வணிக வளாக கட்டடத்தில் தான் மகி ஃபேஷன் வந்து இருக்குது. எல்லா டைப்பான ஜுவல்லரியுமே இவங்க கிட்ட இருக்கும். அப்படியே நான் கடையை காட்டுறேன் பாருங்கள், பார்த்தீங்கன்னாவே தெரியும். ரெண்டலுக்கு வேணுனாலும் நீங்கள் வாங்கிக்கலாம், இல்லை நீங்கள் வந்து காசு கொடுத்து வாங்குறனாலும் வாங்கிக்கலாம். எல்லா டைப்பான ஜுவல்லரியுமே இவங்க கிட்ட இருக்கும். உங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜ் லிங்க் கீழே கொடுக்குறேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். டெய்லியுமே கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. ப்ரைடுக்கு தேவையான செட்டு, செமி ப்ரைடுக்கு தேவையானது, அப்புறம் நம்ம கோல்டு மாதிரி வளையல், செயின் அந்த மாதிரியெல்லாம் போடுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி எல்லா டைப்புமே இருக்கும். உங்கள் இன்ஸ்டா பேஜை செக் பண்ணி பார்த்தீங்கன்னாவே போதும், அதுலேயே எல்லா கலெக்ஷன்ஸும் டெய்லியும் அப்டேட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் ஈரோட்டில் மகி ஃபேஷனில் நம்மளோட டைல்ஸ் கிளீனருமே இருக்குது. நீங்கள் ஈரோட்டுக்காரங்களாக இருந்தால் அங்கே வந்து வாங்கிட்டீங்கன்னா கொரியர் அமௌண்ட் இல்லாமல் வாங்கிக்கலாம். அது இல்லாமல் மகி ஃபேஷனில் நீங்கள் ஏதாவது ஒரு ஜுவல் வந்து வாங்கினீங்கன்னாலும் அந்த ஜுவல்லோட கொரியர் அமௌண்ட்லேயே நம்ம டைல்ஸ் கிணருக்கு கொரியர் அமௌண்ட் இல்லாமல் நீங்கள் வந்து டைல்ஸ் கிணறும் வந்து வாங்கிக்கலாம், ஜுவல்லும் வந்து வாங்கிக்கலாம். மகி ஃபேஷனில் ஒரு ஜுவல் வந்து வாங்குறீங்கன்னா அந்த ஜுவல்க்கான கொரியர் அமௌண்ட் மட்டும் பே பண்ணிங்கன்னா போதும். டைல்ஸ் கிணறுக்கான கொரியர் அமௌண்ட் வந்து நீங்கள் பே பண்ண தேவையில்லை. அந்த டைல்ஸ் கிணறுக்கான கொரியர் அமௌண்ட் ஃப்ரீலேயே அவங்க வந்து பார்த்தீங்கன்னா சென்ட் பண்ணி வச்சுருவாங்க. அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜ் லிங்க் கொடுக்குறேன், அதில் செக் பண்ணி பாருங்கள். நிறைய கலெக்ஷன்ஸ் டெய்லி அப்டேட் பண்ணுவாங்க. அதை பார்த்துட்டு உங்களுக்கு ஏதாவது ப்ராடக்ட் வந்து வேணுனாலும் அப்படியே நம்ம டைல்ஸ் கிணறோட சேர்ந்து வாங்கிக்கலாம்.
நான் வந்து அங்கே ஜுவல்லு செலக்ட் பண்ணிக்கிட்டு இருந்த நேரத்தில் சார் வந்து இங்கே ஒரு ரெண்டு ஃப்ரெண்டு பிடிச்சிட்டாரு. அந்த ரெண்டு பேர்த்துக்கூடையும் சேர்ந்து ஆட்டம்னா ஆட்டம். அந்த பசங்க ரெண்டு பேரும் பெரிய பசங்க, பார்த்தீங்கன்னாவே தெரியும். அண்ணன் ஆகுது இவனுக்கு. ஆனால் அந்த ரெண்டையும் போட்டு அடிக்கிறதும் வந்து பார்த்தீங்கன்னா மூஞ்சி மூஞ்சியாக தான் அடிக்கிறான். இன்னும் கொஞ்சம் அதெல்லாம் சொல்லி கொடுக்குற அளவுக்கு பெரிய பையனாக்கல, கொஞ்சம் புரிஞ்சுக்கல. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அடிக்கிற மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கிறான். எவ்வளோ நேரம் ஆயிடுச்சுங்க. ஏன்னா அந்த சாரீ வந்து பார்த்திங்கன்னா ஒரு கோல்டு வித்து பிங்க் கலரில் வந்துருந்ததுங்களா. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு கோல்டு கலரில் கோல்டு இமிட்டேஷன் ஜுவல்லரிஸ் எல்லாம் எதுவுமே போட முடியல. ஸ்டோன் வச்ச மாதிரியான ஜுவல்லரியாக இருந்தால் தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுலேயும் எந்த ஸ்டோன் வச்சது கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு அது வந்து தேடி கண்டுபிடிச்சி எடுக்கிறதுக்கே ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. நிறைய கலெக்ஷன்ஸும் அங்கே வந்து இருந்தது. நிறைய கலெக்ஷன்ஸில் எதை கண்டுபிடிச்சி எடுக்கிறது அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் செலக்ட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். எனக்கு மகத்தை ஈரோடு கூட்டிகிட்டு வரும்போது கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு, அழுது ஊரை கூட்டிடுவானோ அப்படின்ட்டு. ஆனால் அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. சமத்து குட்டியாக இருந்துக்கிட்டாரு. இப்போ மணி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5:30 போல் ஆச்சு. அப்படியே ஈரோட்டிலேருந்து வர்ற வழியில் செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறதால சோலாரில் சந்தை வந்து போட்டிருந்தாங்க. அட்டேங்கப்பா, நாங்கள்லாம் சோலார் சந்தைக்கு வரும்போது ரொம்ப சின்னதாக இருக்கும். இப்போ நல்ல பெரிய சந்தையாக இருந்தது. அப்படியே நிறுத்தி மல்லி புதினா மட்டும் வாங்கிட்டு போயிடலாம் அப்படிங்கிறதுக்காக மல்லி புதினா வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. இப்போ மணி ஒரு 6 இருக்கும். நாங்கள் வீட்டுக்குள்ளே என்ட்ராகும் பொழுது Haritha பண்ணுற வேலையை மட்டும் நீங்கள் பாருங்கள். பயத்தோடு எடுத்துக்கிட்டு போன அவனை. ஆனால் இந்த ஒரு நாள் வந்து பார்த்திங்கன்னா லைஃப்பில் மறக்க முடியாத நாளாயிடுச்சு. நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்க அத்தையும் மருமகனும். நாங்கள் என்ஜாய் பண்ணோமோ இல்லையோ, Haritha இன்னுமே நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணுறா பாருங்க அப்படியே.
விரும்பும் மையம்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
பையனை தாட்டி விட்டுட்டு நல்லா இருக்கு.
நான் தூங்கிட்டேன். அப்புறம் கேபிள்காரர் வந்து எழுப்பி விட்டு போனாரு.
வாங்க நீ உள்ள வா. ஆட்டம் பாட்டு கொண்டாட்டம். பையனை தாட்டி விட்டு உட்கார இது இருக்கு. ஒரு தடவை போன் பண்ணி கேட்டேன் பையன் என்ன பண்றான்னு.
அங்க தூங்கிட்டு இருந்தேன்.
பாத்தியா? ஏன் உன்னைய பார்த்து கூட சிரிக்கல, சஜ்ரா பார்த்து சிரிப்புட்டோ சிரிப்பு.